அனைவருக்கும் வணக்கம். முனைவர் முரளி அவர்கள் எழுதிய எறும்பு எனும் சிறுகதை. நாகரிகம் எப்படி அநாகரிகமாக மாறுகிறது, இரவு எப்படி நீலம் எனும் விஷத்தை கக்குகிறது என்பதை பற்றிய ஒரு சமூக விழிப்புணர்வு சிறுகதையே இந்த கதை. நித்யா, இங்கே வாமா, இங்கே வந்து படுத்துக்கோ என்கிறான் கணவன். நித்யாவோ அவசரப்படாமல், எங்க குழந்தை இன்னும் தூங்கலை, சும்மா இருங்க என்கிறான். அவன் தூங்கிட்டாமா, சும்மா வறட்டு இருமல் தான், நீங்கள் வந்து படுத்துக்கோ என்று அழைக்கிறான் கணவன். மனைவியோ, அவன் இன்னும் தூங்கவில்லை, சும்மா இருங்க, உங்களோட பெரிய தொல்லையாக போச்சு, நீங்கள் வேலையை பாருங்க, தூங்குங்க என்கிறாள். அதையும் கடந்து கணவன் மீண்டும் அவன் தூங்கிவிட்டான் வா என்று அழைக்கிறான். விடுகிறது. விடிந்தவுடன் அந்த ஆறாம் வகுப்பு படிக்கும் மாணவன் தாமு தாயை முறைத்து பார்த்தபடியே இருக்கிறான். என்னடா என்னாச்சு என்கிறாள் தாய். அவன் ஒன்றும் பதில் சொல்லாமல் ஒன்றும் இல்லை போ அப்படின்னு என்று கோபமாக சென்று விடுகிறான். அப்பா, சாப்பாடு தயாராகிடுச்சு, பள்ளிக்கு எடுத்து செல் என்று தாயானவள் சொல்கிறாள். தாமு, எனக்கு ஒன்றும் சாப்பாடு வேணாம் என்று கோபமாக கத்துகிறான். இல்லை, சாப்பாடு எடுத்துகிட்டு போ, தயாராகிடுச்சுப்பா, குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்குது, கொஞ்சம் காத்திரு, எடுத்துகிட்டு போயிடலாம் என்று தாய் சமாதானப்படுத்தும் போது அவன் கோபமாக முறைக்கிறான் தாய். அவனுக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. கணவனிடம் சொல்கிறார், ஏங்க தாமு இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் இருந்தது கிடையாது, சாப்பிடாம என் பிள்ளை பள்ளிக்கூடம் போனதே கிடையாது, இப்போ சாப்பாடு வேணாம்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறான். அவன் வரட்டும், சாயந்தரம் ரெண்டு அடி அடிக்கிறேன் என்கிறான் கணவன். என் புள்ள மேலே க என் புள்ள மேலே கையை வச்ச உன் கையை உடச்சிடுவேன், அந்த மாதிரிலாம் பிள்ளைகளை அடிச்சிடாதீங்கங்க அப்படின்னு சொல்லி மனைவி இரக்கத்துடன் பேசுகிறார். வகுப்புக்கு செல்லும் தாமு ஒரு மாணவியையே பார்த்தபடியே உட்கார்ந்திருக்கிறான் மௌனமாக. அடுத்து ஆசிரியரை பார்க்கிறான். ஆசிரியரோ, பாடம் புரிகிறதா, என் மூஞ்சில் என்ன தெரியுது, புத்தகத்தை பார் என்று மிரட்டுகிறார். மிரட்டியவுடன் தாமு சரி டீச்சர் என்றபடி புத்தகத்தை பார்க்கிறான். கவிதா, இந்த தாமு பையனை பாரேன், என் முகத்தையே பார்க்குறான் என்கிறாள் பவானி. அட விடுமா, அதை பற்றி பிரச்சனை இல்லை வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாங்காய் பத்தை வாங்கி மாங்காவை கூறு போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க.
என்கிட்ட அஞ்சு ரூபாய் இருக்குது, ஈவினிங் மாலை நேரத்தில் நம்ம வந்து அஞ்சு போண்டா வாங்கிக்கலாம், உனக்கும் எனக்கும் பங்கு பிரிச்சுக்கலாம் பவானி என்கிறாள் கவிதா. போண்டாவை சரிசமமாக பகிர்ந்து சாப்பிடுகிறார்கள் வகுப்பறையில். இந்த தாமு என்னும் மாணவனும் ஏதோ மனநலம் பாதிக்கப்பட்டவன் போல அந்த கவிதா என்னும் பெண்ணை மீண்டும் பார்க்கிறான். பவானியிடம் சென்று கவிதா, ஏ இந்த பையன் என் முகத்தையே பார்க்குறான்டி, நீ கவனிச்சியா என்கிறாள். ஆமாண்டி நானும் பார்த்தேன், என்னன்னு தெரிலடிங்கிறது. தாமு என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க கவிதா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறான் தாமு. இந்த சிறுகதை இப்படியே நீளுது. நீளும்போது ஒரு நாள் மாலை நேரத்தில் அவங்க ஆசிரியர்கிட்ட போய் கவிதா, டீச்சர் தாமு எனக்கு முத்தம் கொடுத்துட்டான் டீச்சர், என்னை முத்திட்டான் டீச்சர், யாரும் இல்லாத டைமில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆசிரியருக்கு ஒரே அதிர்ச்சியாக உள்ளது. என்னாச்சு, அந்த நாய் அப்படியே பண்ணான், அவனை கூப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி கவிதா, நீ இதை யார்ட்டையும் சொல்லாத, அவனை விடு, நான் சாயந்தரம் போகும்போது அவனை பார்த்து பேசுகிறேன் அப்படின்னு சொன்னதும், தாமு சாயந்தரம் போகும்போது என்னை பார்த்துட்டு போ அப்படின்னு அதட்டுறாங்க. இந்த தாமுவின் மனதில் என்ன நேர்ந்தது? என்ன நேர்ந்திருந்தால் இந்த மாணவன் இந்த தவறான செயலை செய்திருப்பான் என்றால், அது ஒரு குடிசை வீடு. அந்த குடிசை வீட்டில் கணவன் மனைவிகள் வாழ்ந்து வருகிறார்கள். மகனும் இருக்கிறான். இரவு நேரங்களில் அவர்களுடைய இச்சைகளை தீர்த்து கொள்வதற்காக தன் மகன் தூங்குகிறானா விழித்திருக்கிறானா என்பது கூட கணிக்காமல் சில தவறுகளை அவர்களின் இன்பங்களுக்காக செய்து விடுகிறார்கள். ஆனால் அந்த மனநிலை தாமுவிற்கு அந்த காட்சிகளை தெரிந்தோ தெரியாமலோ பார்த்ததால் எப்படி இருக்கும், அவன் தவறு செய்ய எது மூல காரணமாக உள்ளது என்பதை தெள்ள தெளிவாக விளக்குகிறார் முனைவர் முரளி அவர்கள். ஆதலால் இந்த சிறுகதை அந்தரங்கத்தை சரியான அந்தரங்கமாக வைத்துக்கொண்டு மாணவர்கள் மத்தியில் ஒழுக்க சீர்கேடுகள் எங்கிருந்து ஆரம்பிக்கின்றன என்கிற ஒரு சமுதாய முனைப்போடு விழிப்புணர்வு சிறுகதையாக இந்த சிறுகதையை படைத்து மிக அற்புதமாக அந்த கதையை வடித்திருக்கிறார் முனைவர் முரளி அவர்கள். வணக்கம்.